Hi friends, welcome to Tutusfunny Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து quora. இப்போ quora வந்து ஒரு சிறந்த ஒரு மார்க்கெட் பிளேஸ். அதான் நீங்கள் ஒரு வெப்சைட் வச்சுருக்கலாம், யூடியூப் சேனல் வச்சுருக்கலாம். அதெல்லாம் எனக்கு வந்து மார்க்கெட் பண்ணி எனக்கு வியூஸ் இல்லை, அப்போ அதுக்கான வியூஸ் எங்கேருந்து நம்ம கொண்டு வரது, அதை பார்வையாளர்களை எங்கேருந்து நம்ம கொண்டு வரது, இப்போ அந்த மாதிரி நிறையா கேள்விகள் இருக்குது உங்கள்கிட்ட. இப்போ அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட் மார்க்கெட்டிங் செய்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த quora. இந்த quoraனா என்னன்னு நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த quoraனா என்னமே தெரியாது. நிறைய பேருக்கு சும்மா இதில் வந்து நம்ம ஜிமெயில் ஐடி மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அந்த இருக்க ஆன்சர்ஸ் வந்து யார் யார் கேள்வி ஆன்சர்ஸ்லாம் இதில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அவங்களோட ஆன்சருக்கு கீழே இவங்களோட யூடியூப் சேனல் சரி வெப்சைட்டை கொண்டு போயிட்டு அதில் கொண்டு போயிட்டு லிங்கை கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து வியூஸும் வராது, ஒன்றுமே இதில் ஒரு பெனிஃபிட்டும் இல்லை இதில். இது இது அந்த மாதிரி ஒர்க் பண்ணுற பிளாட்ஃபார்ம் கிடையாது. இப்போ இதுக்கு நம்ம எப்படி இதில் வந்து நம்ம இதுக்கான ஒரு டிராஃபிக் ஒன்று நம்ம வெப்சைட்டுக்கோ யூடியூப் சேனலுக்கோ உருவாக்கணும்னா, இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல ஒரு கொஷின்ஸை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அது நீங்கள் தமிழ்லையா இருக்கலாம், இங்கிலீஷ்லையா இருக்கலாம். இது மொதல் ஒர்க் பண்ணுறேன்னா இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இது இந்த உலக படம் மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், டிஃபால்ட்டாக வந்து நம்ம இங்கிலீஷ் தான் செலக்ட் ஆயிருக்கு. இந்த இது பண்ணாமல் நான் தமிழ் மொழியில் செய்கிறதா இருந்தால் தமிழை கிளிக் பண்ணால் தமிழ் மொழியில் செலக்ட் ஆயிரும். இப்போ தமிழ் மொழியில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே தமிழ் மொழியில தான் இது வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே தமிழ் மொழியில தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட தமிழகம்னு ஒரு பேஜ் இருக்குது, quora page. இந்த quora பேஜில் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த quora பேஜை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இவர் வந்து இந்த கொஷின்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு, அதுக்கான ஆன்சர்ஸும் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ அடிக்கடி ஒரு கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்காரு, அதுக்கான ஆன்சர்ஸும் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரைட். ஆனால் இவருக்கு வந்து என்னன்னா, இவருக்கு எத்தனை பதினாறு பங்களிப்பாளர் இருக்காங்க, பதினாறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இங்கே பாருங்க அவரோட இது. ஓகே, இதெல்லாம் இதில் வந்து நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துக்கலாம் இதில் பார்த்து. ஓகே, இப்போ இது ஒருத்தர் பார்த்து இந்த இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கு, இன்னொரு சேனல் இருக்குது இந்த மாதிரி. இது வந்து சேனல்ஸ் மாதிரி, யூடியூப்ல உள்ள சேனல் மாதிரி தான் இந்த பேஜஸ். நூறு பங்களிப்பாளர்கள்னா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஓகே, ஆனால் இது ரொம்ப கூட போகிறது இங்கே இங்கிலீஷ் பேஜஸ்க்கெல்லாம் கூடவே இருக்குது, எட்டாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸ் இருக்கும். இப்போ இதுகளில் வந்து இவங்க இப்போ தான் செஞ்சுட்டு போகிறாங்க போல இருக்கு. இந்த இப்போ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் போடுற ஒவ்வொரு கொஷின்ஸ் அதுக்கான ஆன்சர். அப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து இந்த பாருங்க, கேள்வியை சேர்க்கவும் இருக்கு, இதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட கேள்வியை வந்து இங்கே வந்து நீங்கள் என்ன அதாவது ஒரு கேள்வி வந்து நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் கூட கேட்குற கேள்வி வந்து ஒரு அழகான ஒரு அட்ராக்டிவான ஒரு கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு தான் வந்து மக்கள் வந்து இந்த quoraன்ற பிளாட்ஃபார்மில் வந்து அவங்க ஆன்சரை வந்து சொல்லுவாங்க. அந்த ஆன்சர் சொல்கிற நேரம் வந்து நீங்கள் ஏதாவது அந்த ஆன்சரைக்கான விடையை நீங்கள் சொல்கிற நேரம் நீங்கள் ஷேப்பாக வந்து உங்கள்கிட்ட வெப்சைட் சரி யூடியூப் சேனல் சரி நீங்கள் அங்கே என்ன பண்ணிக்கலாம், அந்த இடத்துல ஆன்சரில் வந்து நீங்கள் உள்ளடக்கிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கான வியூஸ் வந்து உங்களோட பேஜுக்கு வரும். அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பேஜில் உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா உங்களோட வெப் இணையதளத்தை சரி யூடியூப் சேனலையும் இங்கே வந்து நீங்கள் என்னது இங்கே நீங்கள் அட்டாச் பண்ணீங்க. அட்டாச் பண்ணால் உங்களோட அந்த பேஜுக்கு வாரவங்க வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணோன்னே எங்கே வருது, உங்களோட பேஜுக்கு தான் வருது. இந்த பேஜில் வந்து உங்களோட யூடியூப் சேனலை பார்க்கணும்னா உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். நீங்கள் போகிற ஒவ்வொரு கேள்வியும் அழகாக இருக்கும். அந்த உங்கள் கேள்விக்கு வந்து ஒவ்வொரு கேள்வியும் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் யூடியூப் சேனலுக்கும் வருவாங்க, உங்களோட பிளாக்குக்கும் போயிட்டு அதிகமாக ஒரு விசிட்டர்ஸ் வரக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோராவில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. இதுலையும் வந்து மொனடைசேஷன் ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, இப்போ நான் இதை வந்து நான் வந்து மொனடைசேஷன் வந்து இங்கிலீஷ் பிளாட்ஃபார்முக்கு மாற்றுறேன். இப்போ பாருங்க, இதில் மொனடைசேஷன் ஒன்று இருக்குது, இதாக இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் நீங்கள் வந்து மொனடைசேஷன் பண்ணுறோம்னா பண்ணுறவராக இருந்தால் பண்ண பண்ணி இதில் மணி ஏர்ன் பண்ணணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா உங்களோட உங்களுக்கான கேள்விகளுக்கு வந்து நிறைய ஆன்சர்ஸ் எல்லாம் வரணும். ஓகே, அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது கேள்விகள் செஞ்சு உங்களுக்கு ஒரு ஆன்சர்ஸ் எல்லாம் சரியாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களோட யூடியூப் சேனல் மாதிரி இந்த quora பிளாட்ஃபார்மும் நல்ல முறையில் ஒர்க் பண்ணு பண்ணிக்கிட்டு போகுதுன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மொனடைசேஷன்ற இதுக்கு போயிட்டு இதில் போயிட்டு நீங்கள் மொனடைசேஷனுக்கு உங்கள்கிட்ட அப்ளை வாங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து நீங்கள் உங்களோட கொஷின்ஸ் ஆன்சருக்கு வர க்ரௌட்ஸ் உங்களோட டிராஃபிக் ஏற்ற மாதிரி quora platform வந்து உங்களுக்கு மணி ஏர்னிங் வந்து கொடுக்கும். ஓகே, சரி, ஆனால் இதுலேயும் நல்லா வந்து மாதம் ஒரு மணி ஏர்ன் பண்ணுறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இது அதாவது உங்களோட கொஷின்ஸ் கொடுக்குற கொஷின்ஸ். இப்போ நான் என்னோட்டு இதை எடுத்தோம்னா இப்போ நானும் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கேன். பார்த்தோம்னா என்னோட்டு இந்த இதில் போட்டோம்னா டெவர்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்க. இதில் பாருங்க டூ கொஷின்ஸ்னு இருக்கு. இந்த டூ கொஷின்ஸில் பாருங்க, சும்மா நான் வந்து I am seriously worry about my I T career இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் ஒன்று கேட்டிருக்கேன். I am seriously about my worry about my future in I T, what is some advices சும்மா போட்டிருக்கேன். I am seriously worry about my future in I T, அதாவது நான் சீரியஸாக நான் வந்து எனக்கு ஐடி இதை பற்றி நான் ஒரி பண்ணுறேன், what is some அட்வைஸ்ன்னு சொல்லி கொடுக்குற நேரம் இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நிறைய பேர் என்ன கொடுத்துருக்காங்க. இந்த I think the term career இந்த பாருங்க ஒரு ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஒரு ஆன்சர்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு ஆன்சர்ஸ் வந்து இங்கே பாருங்க. இந்த ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து இப்போ பார்த்தோம்னா இதில் வந்து நீங்கள் அழகான ஆன்சர்ஸை பார்த்துக்கலாம். இந்த இதில் போனோம்னா டூ கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன், இல்லை ஆன்சர்ஸ் இருக்குது. இந்த இருக்கா சிக்ஸ் ஆன்சர்ஸ் இந்த கொஷின்ஸ் இந்த சிக்ஸ் ஆன்சர்ஸ் கிளிக் பண்ணால் உங்க கொடுத்த சிக்ஸ் ஆன்சர்ஸும் இந்த மாதிரி ரீட் பண்ணலாம். இல்லை பாருங்க அப்கோர்ட்டும் ஒன்று வந்து இருக்கு. இப்போ இந்த மாதிரி தான் இப்போ இந்த மாதிரி தான் நம்மள்ட்ட பிளாட்ஃபார்ம் வந்து இதில் ஒர்க் ஆகுது. இதில் வந்து ஒரு ஃபாலோவர்ஸ் எனக்கு சேர்ந்துருக்காங்க. இப்போ ஏன்னா நான் ஒரு சின் ரெண்டே ரெண்டு கொஷின்ஸ் தான் இதில் கேட்டிருக்கேன், வேறு எதுவுமே கொஷின்ஸ் கேட்கல. இல்லை பெருசாக வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கொஷின்ஸ் கேட்கல. நீங்களும் அடிக்கடி இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் வந்து இதில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ போஸ்ட் பண்ணியிருக்க ஒரு நல்ல ஒரு வியூஸை நீங்கள் வந்து உங்களோட அந்த பேஜுக்கு நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா உங்களோட quora பேஜுக்கு இதுல இருந்து ஒரு நல்ல ஒரு டிராஃபிக்கை வந்து உங்களோட வெப்சைட்டுக்கோ இல்லைன்னா யூடியூப் சேனலுக்கோ உருவாக்கி அது மூலியமா மணி மேக் பண்ண முடியும். அது மூலியமா அது இல்லாமல் உங்களுக்கு கோராவிலே மொனடைசேஷன் ஒரு விஷயத்தை எனேபிள் பண்ணியிருக்காங்க. இது மூலியமாகவும் உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ண முடியும். அதாவது இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ண தேவையில்ல, ஒரு ஆர்டிகல்ஸ் பெருசாக எழுத தேவையில்ல. ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணணும், ஒரு கொஷனை கேட்கணும், ஏதாவது ஒரு கொஷன். ஓகே, அதான் அந்த கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கணும் அந்த கொஷின்ஸ் வந்து. இப்போ நீங்கள் வந்து ஒரு சினிமா சம்மந்தமாகவும் நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வாய்ஸ் டு டெக்ஸ்ட் மாதிரி நீங்கள் ஒரு ஃபோனில் ஒரு ஆப் ஒன்று போட்டு அந்த கொஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் தமிழில் நீங்கள் கொஷின் கேட்க விரும்புனீங்கன்னா அந்த கொஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தமிழ் பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் மாற்றிட்டு அந்த கொஷனை நீங்கள் எழுதணும். ஓகே, அப்போ அதுக்கான தமிழில் வந்து இந்த quora பிளாட்ஃபார்ம் வந்து பார்க்குறவங்க வந்து உங்களோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவாங்க. ஓகே, இப்போ இங்கே பாருங்கள் நிறைய தமிழ் இது இருக்குது. இதில் வந்து இந்த பாருங்கள் இந்த இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த குக்கிங் சம்மந்தமான விஷயங்கள், சில அந்த ஆயுர்வேத மருந்துகள் சம்பந்தமான சில சில விஷயங்கள் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி கோவில் சம்பந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு. ஆனால் இது வந்து நம்ம இந்த மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா இந்த மாதிரி நிறைய இடம் நிறைய இடங்கள்ல இருந்து இந்த கோரான்ற பிளாட்ஃபார்ம் பல ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. யூகே, யூஎஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் என்னது இன்ஸ்டாவில் இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை விட இந்த கோரான்ற பிளாட்ஃபார்ம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இதில் உள்ள நல்ல நல்ல மக்களை வந்து கவரக்கூடிய நிறைய கொஷின்ஸ் வரும். அந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் சிலவங்க கொடுப்பாங்க. இதுலேயே ஒரு நிறைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஏற்படுத்திட்டு போவோம். அந்த அளவில் இந்த quora பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு நல்ல ஒரு platform in order to get a views view பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ அதனால இந்த பிளாட்ஃபார்மை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். ஸ்டடி பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக ஒரு கொஷின்ஸ் கேளுங்க. கேட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களை பின்பற்ற உங்களை அவங்களோட கொஷின்ஸ் பிடிச்சிருக்கவங்களுக்கு அந்த ஆன்சரை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆன்சரை வந்து அவங்களுக்கு வந்து எழுதுவாங்க. அவங்க ஆன்சர் வந்து வெளியே கூட கூட வார நேரம் வார நேரம் உங்களோட கோர் ஆஃப் ப்ரொஃபைல் வந்து ரீச் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கான டிராஃபிக் வரும். இப்போ நான் டிராஃபிக் வந்து அனாலிட்டிக்ஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் இருக்கேன், நான் இதில் செய்யல, தமிழில் செய்யல, இங்கிலீஷில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ என்கிட்ட இங்கிலீஷில் வந்து பாருங்கள், அந்த அனாலிட்டிக்ஸ் இருக்குது. இந்த இருக்குது கண்டென்ட் அண்ட் ஸ்டெட்ஸ்னு இருக்குது. இந்த பாருங்கள் எனக்கு வியூஸ் வந்து எவ்வளோ பேர் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த சச்சம். ஒரு ரெண்டே ரெண்டு கொஷின் தான் கேட்பீங்க. இங்கே இந்த கொஷனுக்கு வந்து ரெண்டு தசம் டூ பாயிண்ட் டூ வியூஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்மளும் கொஷின் அண்ட் ஆன்சரிங் பண்ணி ஒரு நல்ல மணி ஏர்ன் பண்ணக்கூடிய இதுக்கு போகலாம். Thank you for வாட்சிங்.